என்றால் எப்படி இருக்கும், என்னவாக இருக்கும், என்ன என்று ஒரு கேள்வியை கேட்டால், இதை கேட்டவர்கள் எங்கள் மாணவர்கள் தான். எங்கள்கிட்ட படித்த மாணவர்கள் என்னிடம் கேட்டார்கள், கலைச்சொல்னா என்ன சார்? எனக்கும் தெரியல. அதனாலதான் இந்த இந்த சிந்தனையே எனக்கு வந்தது. கலைச்சொல்னா என்னவா இருக்கும். நான் ஒரு ஐந்து ஆண்டு காலமாக ஒரு பேராசிரியராக அந்த துறையில், அறிவியல் Tamil துறையில் இருந்த காரணத்தினால் இது என்னவாக இருக்கும், எப்படி இருக்கும், எப்படி இதை தேர்வு செய்வது, எப்படி இனங்கண்டு கொள்வது என்றெல்லாம் ஒரு சிந்தனை வந்தது. அதுக்கு இன்னொரு காரணம் என்ன என்று சொன்னால், நான் சார்ந்த Tamil பல்கலைக்கழகத்தில் அகராதியியல் துறை என்று ஒன்று இருக்கிறது. அவர்கள் நிறைய அகராதி சொற்களை வெளியிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். அப்ப எனக்கு ஒரு ஒரு வினா, அகராதியில் இருக்கக்கூடிய சொற்களெல்லாம் கலை சொற்களான்னு ஒரு வினா. ஏன்னா அகராதி சொற்களெல்லாம் கலை சொற்கள்னு எடுத்துக்கிட்டா நம்ம துறையே தேவையில்லைன்னு ஆயிடும். அப்படி ஒரு எண்ணம் வந்ததுனால இந்த வினாவை நான் எழுப்பிக் கொண்டேன். அகராதியில் இருக்கக்கூடிய அனைத்து பதிவுகளும் கலை சொற்களா என்று நினைத்து பார்க்கையில் இல்லை என்றும் தோன்றுகிறது. கொஞ்சம் இருக்கலாம்னு தோணும். அப்ப இது ரெண்டுக்கு இடையில மாட்டிக்கொண்டு அறிவியல் தமிழில் கலைச்சொல்லாக்கம் என்ற ஒரு பெரிய பரப்பில் நாம் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படியாயின் கலைச்சொல் என்றால் என்ன என்ற ஒரு வினா வந்தது. அதற்கு விடை காணும் முகத்தான் சிந்தித்ததின் பலனாக பல செய்திகளை நான் கட்டுரையில் கொடுத்திருக்கிறேன். ஆய்வு சுருக்கம் மட்டும் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் அவ்வளவாக செய்திகள் இருக்காது. ஆனால் கட்டுரை முழுமையாகவும் என்னால் தர இயலாத சூழலில் ஒன்றிரண்டு எடுத்துக்காட்டுகளை சொல்லி நான் முடிக்க இருக்கின்றேன். அதாவது பொதுவாக கலைச்சொற்கள் என்றால் ஒரு துறையில் வழங்கப்படுகின்ற சிறப்பு சொற்கள் என்று சொல்வார்கள். அம்மையார் அதை பற்றி நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார்கள். அதனால நான் அதை அந்த நூலை இவர் கூட படிச்சிருக்கிறார்னு நினைக்கிறேன், முந்தைய கட்டுரையாளர். கலைச்சொல் என்றால் என்ன என்பதற்கு நிறைய அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட பாரதியார் முதல் இன்றைக்கு உள்ள பேராசிரியர்கள் வரையில் நிறைய விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்கள். ஒரு பரிபாஷை என்றும், ஒரு கூட்டத்தார்க்கே புரியக்கூடிய சொல் என்றும், ஒரு குறிப்பிட்ட துறையில் ஒரு குறிப்பிட்ட பொருளை சுட்டி நிற்கின்ற ஒரு சொல் என்றும், இவ்வாறு அதை சொல்லிக்கொண்டே செல்லலாம். அவ்வாறு இருக்கிறது. எது எப்படி ஆயினும் கலைச்சொல் என்றால் என்ன என்று சொன்னால் ஒரு வரியிலேயோ இரு வரியிலேயோ எங்களால் விளக்கம் தர இயலவில்லை. இந்த ஒரு இடர்பாடு இந்த துறையில் இருப்பதனால் அதற்காக நாங்கள் சிந்தித்தோம். அப்படி சிந்திக்கும் போது சில ஒரு மேலை நாட்டு வழியில் சிந்திப்பது தானே ஒரு தீர்வாக இருக்கும் என்று நினைத்து அதை பார்த்தோம். ஏனால் ஆங்கிலத்தில் இந்த சிக்கல் இருக்கிறதா என்று கூட நீங்கள் கேட்கலாம். ஆங்கிலத்தில் எப்பயுமே கலைச்சொல் என்பது ஷார்ப்பா இருக்கணுங்கிறது முந்தைய கட்டுரையாளர் சொன்னார்கள், ரொம்ப துல்லியமாக இருக்க வேண்டும். ஆங்கிலத்தில் எதுவுமே துல்லியமாக வைத்திருப்பார்கள். அதனால அவர்களுக்கு இந்த சந்தேகம், இதை வந்து டெக்னிக்கல் நான் டெக்னிக்கல் என்ற ரெண்டு சொற்களை அடக்கி விடுகிறார்கள். Technical words, non technical words. அப்பயே நமக்கு ஓரளவு புரிஞ்சுக்கிறோம். டெக்னிக்கல் வேர்ட்ஸ்னா இது ஒரு அறிவியல் சார்ந்த சொற்களாக தான் இருக்கும், பொறியியல், மருத்துவம் அல்ல நுட்ப சொல் என்றெல்லாம் வைத்துக் கொள்ளலாம். நான் டெக்னிக்கல் பொதுவான சொற்கள். ஆனா தமிழ்ல வந்து இந்த கலைச்சொல் என்று நாம கொடுத்ததுனாலேயே வழங்காம போயிட்டுதான் என்பதெல்லாம் நான் நினைக்கிறது உண்டு. இந்த சொல்லாக்கமே கலைச்சொல்னு நாம சொல்லியிருந்ததுனாலேயே இந்த பெரும் குழப்பம் விளைந்ததோ என்றெல்லாம் நான் நினைக்க எனக்கு ஏற்பட்டது. இது நுட்ப சொல்லுன்னு சொல்லியிருந்தா கூட ஓரளவு விடை கிடைச்சிருக்கும் அந்த காலத்துல. அது நுட்ப சொல், நுட்பம் இல்லாத சொல்லுன்னு கூட சொல்லியிருக்கலாம். நம்ம முன்னோர்கள் சொல்லல, அது தொடக்க காலத்திலிருந்து கலைச்சொல்னே போட்டாங்க. இங்க உள்ள நம்ம பின்னால வந்து நான் அந்த இதுக்கு போக விரும்பல, என்னுடைய இது வேற. கலைச்சொல்லாக நாம் அதை இப்ப அது இன்றைக்கு வந்து புழக்கத்துல வந்துச்சு. எல்லா பாடத்திட்டங்கள்லயும் எல்லா நூல்களையும் கலைச்சொல்னு எழுதிட்டாங்க. இப்ப இன்னுமே அதை போய் நம்ம வந்து இரேஸ் பண்றதா இல்லையாங்கிறதெல்லாம் என்னுடைய கேள்வி இல்லை. அப்படி ஒரு கலைச்சொல்லாக வந்துட்டதுனால அதுக்கு அந்த சொல் அடிப்படையில விளக்க முடியலங்கிறதா என்னுடைய வருத்தம். அதனால இப்ப பொருண்மை அடிப்படையில் கலைச்சொல்லை எவ்வாறு இனம் காணலாம் என்று சிந்தித்த பொழுது இப்ப என்னுடைய பெயர் இருக்கிறது அண்ணாதுரை, இது ஒரு கலைச்சொல்லான்னு யாராவது கேட்டா என்ன கேட்டா நான் இல்லைன்னு சொல்லுவேன். பெயர் சொற்கள் எல்லாம் கலைச்சொற்களே இல்லைன்னு ஒரு வரியில சொல்லிடுவேன். ஏன்னா இது அதே மாதிரி வேதியியல்ல இன்னைக்கு வேதியியல் அதுல எலமெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய மூல மூலகங்கள் நூத்தி எட்டு மூலகங்கள் இருக்கு. அதெல்லாம் கலைச்சொற்களான்னு கேட்டா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அது ஒரு பெயர் சொல். அது இன்னைக்கு வெள்ளிங்கிறத வெள்ளின்னு வச்சதுனால நம்ம வெள்ளின்னு சொல்றோம். அதை மாத்தி அவன் சொல்லியிருந்தான் ஈஎம்னு சொல்லியிருந்தான்னா ஈஎம் தான் சொல்லுவோம். அது ஒரு பெயரிடப்பட்ட சொற்கள். அதனால இந்த மாதிரி பெயர் சொற்கள் எல்லாம் நாம் கலைச்சொல்லாக கொள்வது தேவையில்லை என்பதுதான் ஒரு தாழ்மையான கருத்து. அது வேணா அந்த சயின்ஸ்ல வர்றதுனால துறை சொற்கள் என்று நாம் கொள்ளலாம். அதாவது ஒரு சயின்டிபிக் டேர்ம்ஸ் என்று நாம் வச்சுக்கலாம் ஒழிஞ்சு டெக்னிக்கல் டேர்ம்ஸ் என்று கொள்ள இயலாது என்பதுதான் என்னுடைய கருத்து. அதே போல நம்ம பெயர்கள், நம்ம இடப்பெயர்கள், நம்முடைய ஆள் பெயர்கள் இதெல்லாம் கூட வந்து ஒரு இடுகுறியாக அமைந்தவை அமைந்ததன் காரணமாக இவைகளெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ள இயலாது என்று நினைக்கிறேன். ஆனா பொது சொற்கள் என்று உயர்ந்து விட்ட சொற்கள் சிலது இருக்கு. இப்ப மனிதன், மனிதன் என்று சொல்லும் போது இது கலைச்சொல்லாக வரும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். எப்படி எப்படி என்று சொன்னால், மனிதன் வந்து ஒரு ஒரு வடிவத்தை தாங்கி நிற்கிறான். அதனால பார்த்த உடனே எந்த மனுஷனா இருந்தாலும் சொல்லிடலாம். ஒரு படம் போட்டு காட்டினா இது மனிதன், ஒரு விலங்கினுடைய படத்தை போட்டு காட்டினா இது விலங்கு என்று சொல்லிடலாம். அந்த போல ஒரு வடிவத்தை தாங்கி நிற்பதின் காரணமாக பொது சொற்கள் எல்லாம் கலைச்சொற்களாக வருகிறது. அதற்கு காமன் நவுன்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்றது போல பொது சொற்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறு பல சொற்களை பார்த்தோம். காரண பெயர்கள் என்று சிலருக்கு, அதெல்லாம் கூட கலைச்சொற்களாக வருது. அது காரணத்தின் காரணமாக கலைச்சொல்லாக வருது. ஆக இப்படி பார்த்து கொண்டே போனால் எப்படியெல்லாம் இருந்தால் கலைச்சொல் என்று நினைக்கலாம் என்பதற்கு ஒரு சில ஒரு வரையறைகளை நான் கொடுத்திருக்கிறேன். அந்த இதை படித்து விடுகிறேன். ஒரு தன்மையை குறிக்க வேண்டும், அல்லது ஒரு கருத்தமைவை குறிக்க வேண்டும், அல்லது ஒரு செயற்பாட்டை குறிக்க வேண்டும், வடிவத்தை குறிக்க வேண்டும், நிகழ்வை குறிக்க வேண்டும், ஒரு சாதனமாக இருக்க வேண்டும். இதுல ஏதாவது ஒரு பண்புகளை இது பெற்றிருந்தால் இதை கலைச்சொல் என்று கருதலாம் என்பது ஒரு துணிவு, என்னுடைய ஒரு எண்ணம். அது ஆங்கிலத்தில் சொன்னா state, concept, movement, shape, process, instrument எல்லாம் சொல்லிக்கொண்டே வரலாம். ஆக இதெல்லாம் ஒரு ஒரு டெஸ்டுக்காக ஒன்று ஒரு இப்ப ஒரு உதாரணத்துக்கு பேனா என்பது ஒரு கலைச்சொல்லான்னு ஒரு பையன் கேட்கிறான் அப்படின்னு வச்சுக்கிட்டா என்ன கேட்டா அது கலைச்சொல்னு சொல்லுவாங்க. இது வடிவம் இருக்கிறது, அது பெரிய பேனாவாக இருந்தாலும் சின்ன பேனாவாக இருந்தாலும் வடிவம் இருக்கு, அதனால துணிந்து சொல்லிவிடலாம். அதே போல ஒரு ப்ராசஸ் என்று, அதாவது ஒரு நிகழ்வுக்கு உதாரணம் சொல்றேன். இப்ப வெல்டிங், வெல்டிங்கிறது ஒரு சொல், தமிழ்ல அதை வந்து பற்ற வைத்தல் என்று சொல்றோம். இந்த பற்ற வைத்தல் என்பது ஒரு ஒரு ப்ராசஸ், ஒரு நிகழ்வு, அதனால அதை ஒரு கலைச்சொல்லாக நாம் கருதலாம். அதே போல கருத்தமைவுக்கு ஒரு உதாரணம், கற்பு, களவு என்றெல்லாம் நம்ம இலக்கியத்தில் வரக்கூடிய ஒரு கான்செப்ட், இதெல்லாம் கலைச்சொல்லாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். செயற்பாடு என்று வரும்போது இப்ப ஒரு மாநாடு, செம்மொழி மாநாடு என்று சொல்றோம், இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு செயற்பாடாக இருக்கிறது, அதனால அது கலைச்சொல். தன்மையை சுட்டி நிற்பது, இப்ப நீர் என்பது ஒரு தன்மை, வாயு என்பது ஒரு தன்மை, திடமாக இருப்பது ஒரு தன்மை. அதனால இந்த ஸ்டேட்டை வைத்துக் கொண்டு சொல்வதெல்லாம் ஒரு கலைச்சொல்லாக கொள்ளலாம். அதே போல சாதனம், சாதனம் என்று வரும்போது வலை, நெட் அல்லது செதஸ்கோப் போன்ற கருவிகள் எல்லாம் ஒரு சாதனமாக வருகிறது காரணமாக கலைச்சொல்லாக நாம் கொள்ளலாம்.
இப்ப இத மாதிரி நம்ம தமிழ்ல இருக்கக்கூடிய அனைத்து சொற்களையும் பிரித்து இனங்கண்டு கொள்ள முடியும், முடியாதது ஒன்றும் இல்லை. ஆனா இது அப்படி செய்யணும், அதற்கான சூழலை உருவாக்கணும். அப்பதான் மாண இந்த பிரச்சனை மாணவர்களுக்காக தான் நான் பெரிதும் இதை செய்ய வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. அதனால அந்த நிலையில் எல்லா பொது சொற்களும் துறை சொற்களாக மாறி கலைச்சொல்லாக வரு உயர்ந்து விடுகிறது என்பது ஒரு நிலை. எல்லா சொல்லும் சொல்லா இருக்கு, அதுல சில துறை சொல்லாகுது, அதோட நின்னுடுது. சில சொற்கள் மூன்றாவது நிலையாக கலைச்சொல் நிலையை அடைகிறது. அந்த ஒரு சொல்லே அப்படிலாம் உயர்ந்து கொண்டு போகிறது என்பதற்கான ஒரு அந்த